பாலா என்னும் தெய்வமும் ஜோதிடக்கலை வழிபாடும். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, இந்த பாலா என்னும் தெய்வம் ஜோதிடக்கலைக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்கின்றது. அந்த காலத்தில் சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாம் வாழையை கும்பிட்டார்கள் என்பார்கள். வாழை என்பது பாலா என்னும் தெய்வமே. தற்காலத்தில் இதை நாம் பிரபலப்படுத்தி கொண்டு வருகின்றோம். தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழில் ஜோதிட பூமியிலே பைரவர் வழிபாடை பற்றி எழுதினோம். அன்று சொர்ண ஆகர்ஷண பைரவர் என்ற புத்தகத்தை எழுதினார்கள். அதன் பின்னால் இருண்டடைந்து கிடந்த எத்தனையோ கோயில்களில், சிவன் கோயிலில் பைரவர் இன்று வழிபாடு தேய்பிறை அஷ்டமிக்கு பொங்கி வழிகின்றது. ஆனால் பாலா என்னும் தெய்வத்தை பற்றி பலர் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த ஜோதிடக்கலைக்கு கருவானவள் தாய் உமையவள் சக்தி, அன்றாடம் வழிபடக்கூடிய தேவி ராஜமாதா. அந்த தேவியினுடைய பாதங்கள் குழந்தையாக இருந்து பாலா என்னும் ஒரு தெய்வமாக வழிபாடு செய்பவர்களே ஜோதிடக்கலையில் பிரபலமடைகின்றார்கள். jothidam எனக்கு வருமா வராதா, இது ஒரு கேள்வி. எந்த கிரகம் இருந்தால் ஜோசியம் படிக்கலாம், எந்த கிரகம் இருந்தால் நாம் பிரபலம் அடையலாம், இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலே நாம் பிறக்கும்போது எப்படி மூச்சு விட வேண்டும் என்பதை தாய் சொல்லிக் கொடுக்கவில்லை, தகப்பன் சொல்லிக் கொடுக்கவில்லை. இயற்கையாக நம் உடலில் அது செயல்பாடாக வந்தது. ஆனால் காற்றுக்கு இன்று வரை இறைவன் காசு வாங்கவில்லை, நாம் உயிர் வாழ்கின்றோம். ஆனால் அந்த இறைவனுக்கோ காற்றுக்கோ நாம் எந்த விதமான பணமும் கட்டுவதில்லை. இப்போ காற்றுக்கு பணம் கட்டித்தான் உயிர் வாழணும்னு சொன்னால் மனுஷன் சம்பாதிக்க மனசு வருமா? இந்த ஜோதிட கலையை பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. அறுதிட்டு ஒரு விஷயத்தை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா, நீ இத்தனாந்தேதி இத்தனை மணிக்கு செத்து போயிடுவேன்னு யாருக்காவது நம்ம கரெக்டாக தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எதிரிகளை பூரா சாவடிச்சுட்டு நம்மளும் செத்து போயிடுவோம். அப்போ அது வந்து ஒரு கொலைக்கு சமமான விஷயம். அதனால தான் மரணத்தினுடைய தேதியை யாரும் சரியாக தீர்மானிக்க முடியாது என்று இறைவன் வைத்திருக்கின்றார். இப்போ ஒருத்தருக்கு ஆயுள் காலம்னு எழுதுகிறாங்க, கர்ப்பசல் நீக்கின்னு எழுதிடுறாங்க. எழுதிட்டு கீழே ஆயுள் முடிவு எழுதுகிறாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது, அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் போயிட்டாங்கங்கிறதையும் பார்க்கும்போது நாம் எழுதுவதெல்லாம் மாரகமான நிலை வரும் பொழுது மட்டுமே எழுதுகின்றோம். அதுக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சயின்டிஃபிக்காக நம்ம எழுபத்தி ரெண்டாயிரம் மூச்சு விடணும். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் மூச்சில் மனிதன் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தான் விடுவான். எழுபத்தி ரெண்டாயிரம் மூச்சு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் மூச்சும் எங்கே இருக்குது? தில்லை நடராஜர் கோயிலில் அந்த பொன் வேலையை மேலே அமைக்கப்பட்டதில் எழுபத்தி ரெண்டாயிரம் பொன் ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வேணால் எண்ணி பார்த்துக்குங்க. மனித உடம்புனுடைய தத்துவமே அந்த நடராஜருடைய தத்துவம். அதில் வேயப்பட்டிருக்க பொன் கூரையில் எழுபத்தி ரெண்டாயிரம் செப்பு அந்த தங்க ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கு. அப்போ நாடி நரம்புகளை கணக்கு பண்ணி தான் இறைவனும் வாழ்கிறான். கனவுக்கு உருவம் இல்லை, கடவுளில் பேதம் இல்லை. நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த பாலா என்னும் தெய்வம் சாதாரண தெய்வம் அல்ல. இதை அவ்வளோ லேசுக்குள்ளே கட்டுப்படுத்த முடியாது. லலிதா சகஸ்ரநாமத்தில் முப்பத்தாறாவதுல பாருங்கள், அந்த பாலா வருது. அது அரக்கர்களோடெல்லாம் போரிட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பாலா என்னும் தெய்வம் இல்லாமல் jothidam படிக்க முடியாது. இந்த ஜோதிடத்துக்கு பாலா எப்படி உதவி செய்கின்றார்? ஒரு தாயினுடைய கருப்பையில் தொப்புள் கொடி வழியாக அந்த உணவு பத்து மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் அது உடம்புக்குள்ளே போகிற அந்த பிளட்டு உணவு எல்லாமே இந்த தாயினுடைய ஒரு வளர்ப்பு. அந்த அன்னைக்கும் உறவாக இருப்பவள் பாலா. அந்த தொப்புள் கொடியை வெட்டிட்டு ஒரு முடிச்சு போடாம விட்டா இன்றைக்கி நம்ம உயிரோடு இருப்போமா? ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆஸ்பத்திரியில் டாக்டர் வைத்தியமெல்லாம் பார்க்குறாரு, குழந்தைய தொப்புள் கொடியை வெட்டி எடுத்துடுறாரு. மனிதனுடைய முதல் முடிச்சு எது? தொப்புள் கொடி. அதுதான் மனிதனுடைய தத்துவம். அந்த தொப்புள் கொடியில் மூச்சு காற்று சரியாக போகாமல் அந்த முடிச்சை டைட்டாக போடாமல் கரெக்டாக போடாமல் விட்டாங்கன்னா அந்த குழந்தை உயிரோடு இருப்பதில்லை. அப்போ நம்மளுடைய பாயிண்ட் எது? தொப்புள். நீங்கள் பாருங்கள், ஒரு புது பனியனை போட்டு பாருங்கள், ரெண்டு நாள் கழித்து பாருங்கள், அதில் இருக்க அந்த நூல் உள்ளே ஒயிட்டாக இருக்கும் நம்ம தொப்புள் பகுதியில். அந்த தொப்புள் பகுதிங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அதுக்கு தான் இந்த பாலாவை கும்பிடும்போது எல்லாரும் என்னென்னமோ செய்வாங்க. அந்த கையை தொப்புளுக்கு நேரம் இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த பாலாவை ஜெபம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், அதனுடைய முகமலர்ச்சி உங்களுக்கு தெரியும். இந்த பாலாவை யார் யார் கும்பிடலாம் உடனே கேட்பாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஜோதிடர் பிரபலம் அடைய வேண்டுமானால் இந்த பாலாவை கண்டிப்பாக கும்பிடணும். ஆறு எட்டு பத்தில் சந்திரன் இருப்பவங்களும் சரி, சந்திராஷ்டம நட்சத்திரங்களை கல்யாணம் முடித்தவங்களும் சரி, இல்லை ஏகராசி ஏக நட்சத்திரத்தில் கல்யாணம் முடித்தவங்களும் இந்த பாலாவை கும்பிட்டா தப்பிச்சிடுறாங்க. அந்த பாலா என்பது ஒரு நல்ல கடவுள். இந்த பாலா ஸ்ரீ சக்கரத்தோடு பிரதிஷ்டை பண்ண இடம் தான் ரொம்ப விசேஷமாக இருக்குது. இப்போ விருதுநகரில் பாலாம்பிகா சன்னிதானம்னு வச்சுருக்கோம். அதில் பாலாம்பிகா பிரதிஷ்டை பண்ணி ஸ்ரீ சக்கரத்தையும் பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு லட்ச ஆவர்த்தி பண்ணி தான் பிரதிஷ்டை பண்ணோம். அப்போ இதில் என்ன நடக்குது? குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது, ஜோசியம் படிக்க முடியாதவங்களுக்கு ஜோசியம் கிடைக்குது, ஜோசியத்தில் சிறப்புத்தன்மை வாங்கலாம். சரி, இந்த ஜோசியத்தில் சிறப்புத்தன்மை வாங்கிறதுக்கு இந்த பாலாவை நாங்கள் எப்படி கும்பிடணும், நாங்கள் எப்படி வழிபாடு பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு கேட்டால், அதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே வழி, பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதி தொடங்கும் போது கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் அனுஷ்டிக்கணும். பிரதமை திதி எத்தனை மணிக்கு தொடங்குதோ அந்நேரம் ஒரு ரூமில் உட்காந்து கதவை பூட்டிடுங்க. இந்த பாலாவை மட்டும் மனசில் நினைங்க, கருப்பொருளாக நினைங்க. தாயினுடைய கருவறையில் ஒரு குழந்தை உறங்குவது போல் சிருஷ்டிங்க. அது திருப்பி எழுந்திரிச்சு நடக்கிற போல் ஒரு சித்திகரிப்பை மனசில் காட்டுங்க. வாக்கு தன்னால் வரும். ஜோசிய புத்தகத்தை திறந்தோன்னே இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் அப்படின்னு சொல்லமுன்னா அவன் பூர்வ புண்ணியத்தை சொல்லுவீங்க. அவங்க பேர்களை சொல்ல வைக்கும். அவங்களுக்கு சவுண்ட் சிஸ்டம், டெலிவரி சிஸ்டம், கண்டிப்பாக சவுண்ட் சிஸ்டம் கிடைக்குது. இந்த பிரதமை திதியை மூணு மணி நேரம் மௌன விரதம் அனுஷ்டிக்கும் போது இன்னொரு ஒரு பெரிய விஷயம் கிடைக்கும். அதுதான் நம்மளை இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஒளிவட்டம். அந்த ஒளிவட்டம் என்ன செய்யுது? சோடச கலைகள், மகா சோடசி என்னும் ஒரு தெய்வம் அங்கே வரும். அது பாலாவு கூடயே லிங்க் ஆகி வரும். நம்ம மண்டையை சுற்றி ஒரு ஆரோஸ் இருக்கும். தெய்வங்களுக்கு பாருங்கள், பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்க மாதிரி போடுவாங்க. பெரிய ஆளுகளுக்கு ஒரு ஒளிவட்டம் இருக்கும். இது வந்து ஆரோஸ்ன்னு பேர். இந்த ஆரோஸ் எப்போ கிடைக்க ஆரம்பிக்குது? பதிமூணு தினங்களுக்கு ஒரு முறை இது மாறுது. அப்போ பிரதமை திதியில் கும்பிட்டீங்கன்னா பாருங்கள், பௌர்ணமி பிரதமை, பதிமூணாவது வரும்போது அமாவாசை வரும். அமாவாசை முடிஞ்சு அடுத்த பிரதமை வரும்போது பாருங்கள், வளர்பிறை பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமையை தான் இதை எடுக்கணும். அமாவாசைக்கு அடுத்த பிரதமையை நீங்கள் எடுக்கக்கூடாது. பௌர்ணமி பிரதமையை எடுத்து கண்டிப்பாக பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை எடுத்து பாலா வழிபாடு செய்யுங்க. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் I'm Om I'm க்ளீம் சௌங்கிற மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஜோதிடக்கலை வரும். அது எதுக்காக வேண்டி சொல்கிறேன்னா, கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கின்ற சிசுவுக்கும் படி அளந்த கடவுள் ஏன் நமக்கு ஜோதிட கலைக்கு படி அளக்க மாட்டார்? நிச்சயமாக படி அளப்பார். இந்த பாலாவை அன்றைக்கி நான் இத்தனை வருஷம் கும்பிட்டதுடைய பலன், பல கோயில்களில் பாலாவை நான் பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டே வரேன். அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது என்னுடைய ஆன்மாவும் சரி, அந்த தெய்வத்தோட ஆன்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுது. பல குடும்பங்களில் பிரச்சனை இருக்குது, வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க, கணவன் மனைவி பிரிவினையாக இருக்காங்க. அவங்களாம் அந்த பாலாவை எப்படி கும்பிடணும் அதை தான் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கள் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்து சில நாட்கள் இருக்கும்போது அவர் ஒரு நாள் எனக்கு ஒரு விஷயத்தை காமிச்சார். எல்லாரும் என் மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் தரையில் படுத்து உறங்கிக்கிட்டு இருக்காங்க. லைட் அமர்ந்திருக்கு, ஒரு விடி லைட்டு மட்டும் எரியுது, நைட் லேம்ப். அதை பார்த்துட்டு அவங்கள பார்க்கும்போது அவங்க உடம்புலேருந்து ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு வருது. அதை பார்த்த பிறகு நம்ம மனைவி குழந்தைகளோட சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. இதை எந்த ஆணும் பெண்ணும் உறங்கும்போது நைட் லேம்பில் அவங்கள பாருங்கள் சற்று நேரம், நிச்சயமாக நீங்கள் திருந்துவீங்க. இது ஒரு பெரிய மனோ தத்துவம். இந்த மனோ தத்துவத்தை பாலாவால் தான் செய்ய முடியும். அப்போ க பிரிந்த கணவர்கள் எப்படி மனைவிகள் ஒன்று சேருவதுன்னு கேள்வியில் கேட்குறீங்க. இதுக்கு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். எந்த கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் சரி, அவங்க சண்டை வரும்போதே முதல்ல அவங்க உறங்கும்போது ஒரு மூணு நாள் அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரல, கோர்ட்டு கேஸ் விவாகரத்தெல்லாம் தீர்க்கப்படுது, தவிர்க்கப்படுது. அதனால் இந்த பாலாவை விருதுநகரில் கும்பிட்டாலும் சரி, இன்னும் எங்கே கும்பிட்டாலும் சரி, பாலா.